தயவுு சால்வைைவு பரிசு மாலையில நான் பல முறை வேணாங்கிறேன் தயவுசெய்து எனக்கு அன்பளிப்புகள் தர வேண்டாம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் ராமநாதபுரம் கொஞ்சம் மறைக்காம தம்பி அங்கெல்லாம் நீங்க தம்பி முக்தீஸ்வர எல்லாம் பார்க்கணும்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ராமநாதபுரம் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட கழக சார்பிலே நான்கு சட்டமன்ற தொகுதியின் நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் மற்றும் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர் ராமநாதபுரம் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் ஜி முனியசாமி அவர்களே ராமநாதபுரம் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் முருகன் அவர்களே முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற மதுரை மண்டல பொறுப்பாளர் அன்பு சகோதரர் கே டேவிட் அண்ணாதுரை அவர்களை வரவேற்புரை ஆற்றிய தகவல் தொழில்நுட்ப மகளிர் பிரிவின் செயலாளர் அருமை சகோதரி ஜெசிபா பானா அவர்களே மற்றும் சிறப்பான நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியின் பொறுப்பாளர் அன்பு தம்பி முரளி அவர்களே திருவாரணை சட்டமன்ற தொகுதியின் பொறுப்பாளர் கே பி முத்தீஸ்வரன் அவர்களே ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியின் பொறுப்பாளர் கணேசன் அவர்களே எஸ் நாகராஜ் அவர்களே பி முருகன் அவர்களே திருவாரணை சட்டமன்ற தொகுதியின் பொருட்பாளர் கேலக்ஸி முருகன் அவர்களே பரமக்குடி சட்டமன்ற தொகுதியின் பொறுப்பாளர்கள் எம் எஸ் கபிலன் அவர்களே டாக்டர் எம் எஸ் கபிலன் அவர்களே சகோதரி ஜெசிபாபார் அவர்களே சகோதரர் சரவணகுமார் அவர்களே முதுபுரத்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் முத்துராமலிங்கம் அவர்களே சிவராமச்சந்திரன் அவர்களே முனியசாமி அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் கிழக்கு மாவட்ட கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளே மேற்கு மாவட்ட கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளே ராமநாதபுரம் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களைச் சேர்ந்த ஒன்றிய கழக செயலாளர்களே நகர் கழக செயலாளர்களே பேரூர் கழக செயலாளர்களே சார்பினையைச் சேர்ந்த செயலாளர்களே மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் ஊராட்சி கிளைக்கழக நிர்வாகிகள் மாவட்ட சார்பனை நிர்வாகிகள் கழக உடன்பிறப்புகள் ஊடகத்துறை சேர்ந்த நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் எனக்கு முன்னாலே பேசிய கழகத்தின் முன்னோடிகள் நாடாளுமன்ற தேர்தலின் முக்கியத்துவத்தை பற்றி உங்களுக்கு சிறப்பாக எடுத்துரைத்தார்கள் பூத் கமிட்டி அமைக்கப்பட வேண்டியதின் முக்கியத்தையும் உங்களுக்கு எடுத்துரைத்தார்கள் இங்கே பதிலை புரிந்திருப்பவர்களில் பல பேர் புரட்சித் தலைவர் இயக்கம் கொண்ட நாள் முதல் பல்வேறு தேர்வுகளை சந்தித்தவர்கள் புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு அம்மா அவர்கள் காலத்தில் அந்த முப்பது ஆண்டுகளில் பல்வேறு தேர்தல்களை சந்தித்தவர்கள் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு கடந்த ஏழு ஆண்டுகளிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலே நிர்வாகிகளாக தொண்டர்களாக தேர்தல்களை சந்தித்தவர்கள் அனுபவம் மிக்கவர்கள் இங்கே வந்திருக்கின்றீர்கள் முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு பூத்லையும் கிட்டத்தட்ட ஓட்டு இருக்கும் ஒவ்வொரு பூத் பகுதியிலும் உள்ள கட்சி நிர்வாகியோ அல்லது தொண்டரோ அந்த பகுதியை நன்கு அறிந்தவர்களை ஒரு இரண்டு பேரை இப்பொழுது நீங்கள் தேர்ந்தெடுத்து அவர்கள் மூலம் நீங்கள் தேர்தல் நெருங்குகின்ற சமயத்திலோ அதற்கு முன்னோ பத்து பேரை பூத் கமிட்டி உறுப்பினர்களாக நீங்கள் நியமனம் செய்து அவர்கள் மூலம் தேர்தல் பணியை இப்பொழுது இருந்து தொடங்கினால்தான் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமோ அல்லது கூட்டணி கட்சியைச் சேர்ந்த வேட்பாளரோ போட்டியிடுகின்ற பொழுது நம்மால் வெற்றி முத்திரை பதிக்க முடியும் என்பதை நீங்கள் எண்ணி பார்த்து இந்த தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் நாம் வெற்றி பெறுவதற்கு நல்ல பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும் எனவே இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்று ஆக வேண்டும் என்ற உத்வேகத்தோடு இப்பொழுது இருந்தே இன்னும் ரெண்டு மூணு மாசம்தான் மற்ற சொந்த வேலைகளையும் மற்ற பணிகளையும் தயவு செய்து தள்ளி வைத்துவிட்டு எப்படி பரீட்சை நேரத்திலே மாணவர்கள் பரீட்சைக்காக படிப்பார்களோ அதுபோல இந்த தேர்தல் பணியை இப்பொழுது இருந்தே தொடங்குங்கள் குக்கர் சின்னத்தை வீடு வீடாக கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களிடம்தான் இருக்கிறது எப்படி டிடிவி என்கிற இந்த பெயரை ஒவ்வொரு வீட்டிற்கும் கொண்டு சேர்த்தவர்களோ அதுபோல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னம் குக்கர் சின்னம் என்பதை நீங்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் குக்கர் சின்னம் இல்லாத குக்கர் இல்லாத வீடுகளே இருக்க முடியாது அது பணக்காரர் வீடாக இருந்தாலும் சரி ஏழை எளியவர்களின் வீடாக இருந்தாலும் சரி குக்கர் எல்லா வீட்டிலயும் இருக்கும் அதனால தான் அந்த சின்னத்தை எளிதாக நீங்கள் கொண்டு சேர்த்து விட முடியும் காரணம் இன்னும் சில கிராமங்களில் தொலைக்காட்சியோ அல்லது செய்தித்தாள்களையோ படிக்காதவர்கள் படிக்க முடியாதவர்கள் நம்மையும் அம்மாவின் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சிலர் சொல்வது நிர்வாகிகளும் மற்றும் ஊடகத்தைச் சேர்ந்த நண்பர்களும் சொல்வது உங்களுக்கு தெரியும் தான் சொல்கிறேன் டிடிவியின் சின்னம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சின்னம் குக்கர் சின்னம் என்பதை ஒவ்வொருவரிடம் ராமநாதபுரம் மாவட்டத்திலே வாழ்கின்ற ஒவ்வொருடமும் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது என்பதை மீண்டும் வலியுறுத்தி கொள்கின்றேன் எனக்கு முன்னால் பேசிய நண்பர் கரியாளர் சொன்னார் தங்கப்பாறையை எடுக்க போகிறவென்று தங்கப்பாறை எடுப்போமோ இல்லையோ தங்கத்தாரகை அம்மா அவர்களின் லட்சியங்களை கொள்கைகளை தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல போகிறவர்கள் அதற்கான இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் என்பது எல்லோருக்கும் தெரியும் காரணம் ஆட்சி அதிகாரம் பழனிசாமி கையில் இருந்த அந்த நான்கரை ஆண்டுகள்ல ஆட்சி அதிகாரத்தின் பலன்களையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு உண்மையான அம்மாவின் இயக்கம் உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் இருக்க வேண்டிய இடம் அம்மாவின் திருப்பெயரை இருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்தான் தான் லட்சோ லட்சம் தொண்டர்கள் என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் யாரோ ஒரு சில பேர் நம்பால் பலனடைந்து விட்டு இங்கு உள்ள உங்கள் உழைப்பால் கிடைத்த பதவியை விற்று பிழைப்புக்காக ஒரு பக்கம் சென்று இன்றைக்கு அட்ரஸ் இல்லாமல் போயிருக்காங்க இன்னும் சில பேர் நமக்கு துரோகம் செய்துவிட்டு சென்றவர்கள் அது டிடிவி ஜனதரனுக்கு துரோகம் செய்ததல்ல இங்கே பழனிசாமியின் ஆட்சியின் அதிகாரத்தை எல்லாம் தூக்கி புறந்தள்ளிவிட்டு இரண்டாயிரத்தி பதினாறிலே அம்மாவர்கள் ஆட்சி அமைத்த பொழுது அதற்காக வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைத்தவர்கள் லட்சம் லட்சம் பேர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலே தமிழ்நாடு முழுவதும் கடந்த ஆண்டுகளிலே பணியாற்றி தேர்தல்களிலே பணியாற்றி அவர்களின் வேர்வையும் ரத்தத்தையும் சுரண்டி இந்த இயக்கத்திலே பெற்ற பதவியை கோடிக்கு விலைபேசி விற்றவர்கள் இன்றைக்கு முகவரி இல்லாமல் கொண்டிருக்கிறார்கள் என்னிடம் கூட ஊடகத்துறை சேர்ந்த நண்பர்கள் சில பேர் கேட்பாங்க ஏங்க ஒருத்தர் நான் அப்ப சொன்னேன் போன வருஷம் நல்ல அவருக்கு சென்னையில புரட்சி தலைவர் பிறந்தநாள் விழா கூட்டத்தில் இருந்து நம்ம ஏமாற்றி சென்றவர்கள் விலாசம் இல்லாமல் போய்விடுவார்கள் என்று நான் சொன்னதற்கு கீழே நான் வேலை ஏறின ஒரு ஊடக நம்பர் கேட்டால் ஏங்க ஒருத்தர் அமைச்சர் போன ஜனவரி பதினேழு நான் சொன்னேன் இப்போ அப்படிதான் தெரியும் விளக்கு பிரகாசமாக எரியும் இன்னும் கொஞ்சம் நாள் அவர் ஏண்டா அங்கே போனோன்னு அவர் கதற அளவுக்கு நடக்கும் பாருங்கன்னு சொன்னேன் நடந்துச்சா இல்லையா இன்றைக்கு நம்ம வருத்தப்படுறோம் நம்ம யாரையும் பார்த்து கைகொட்டி சிரிக்கிற ஈனர்கள் அல்ல நம்மோடு இருந்தவர்கள் நம்மோடு பயணித்தவர்கள் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் நினைப்போம் ஆனா அவர்கள் இன்றைக்கு படுகின்ற பாடு தொலைக்காட்சியில் பார்க்கிறப்ப உண்மையே நம்மளுக்கு வருத்தமா இருக்கு நல்ல உடல் நலத்தோடு அவர்கள் மனதைரியத்தோடு இதெல்லாம் எதிர்த்து வெளியில வந்து எதற்காக இந்த மாதிரி ஒரு காலகட்டத்திலே மாட்டியிருக்கிறோம் என்பதை இனியாவது உணர்ந்து திருந்தினால் அதுதான் நமக்கு பெருமை இன்னும் சில பேர் சொல்லுவாங்க நீங்க பாராளுமன்ற தேர்தலையும் ஜெயிக்க முடியல சட்டமன்ற பொது தேர்தலையும் ஜெயிக்க முடியலைன்னு ஆமா ஜெயிக்க முடியல பாராளுமன்ற தேர்தல்ல பிரதமரை சொல்ல முடியவில்லை இங்கே கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வாக்குகளை பெற்றிருந்தீர்கள் உங்கள் தொகுதியில உங்க உழைப்பை சொரடி வரும் எங்கேயோ போய் இப்போ காண்ட்ராக்டர் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் சரிதான வேற அமைச்சருக்கு பின்னாடி மஞ்சள் பை தூக்கிட்டு அலைகிறாங்கன்னு கேள்விப்பட்டேன்

பெண்மணிகள் நிர்வாகிகள் ஏழு மணிக்கே வந்திருக்காங்க நான் தான் முருகன் சொன்னேன் முன்னாடியே கிளம்புவோம் நம்ம பதினோரு மணிக்கெல்லாம் போயிடுவோம் யாரும் மெதுவா வந்தா வரட்டும் ஏன்னா நிறைய பேர் முன்னாடியே வர ஆரம்பிச்சிடுறீங்க எனக்கு தெரியும் எல்லா ஊருக்கும் போயிட்டு வரோம்ல கோயம்புத்தூர்ல இருந்து மதுரையில் கூட டேவிட் லேட்டா கிளம்புங்க ஏன்னா நிர்வாகிகள்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே வந்து இந்த கடைகள்ல டீ கடை நின்றுட்டு உள்ளார வரலையே இவருக்கு ஒரே டென்ஷன் ஆனா நாங்க போறப்ப இந்த மண்டபம் வலிஞ்சி வெளியில கூட்டம் இதான் எல்லா இடத்துல ஏன்னா உண்மையான தொண்டர்களின் கூட்டம் நிர்வாகிகளின் கூட்டம் இது அவர்கள் நடத்துகின்ற நிகழ்ச்சி பணம் கொடுத்து யாரையும் கூட்டு வந்துருக்கோமா ரொம்ப போனா எட்டிலேயே வந்து வர்றவங்களுக்கு மாவட்ட செயலாளர்கள் வாகன வசதி வேண்டும் என்றால் செய்து கொடுத்துருக்கலாம் இது குடும்ப விழாவாக இங்க நடைபெற்று தம்பி கொஞ்சம் மறைக்காதீங்கப்பா அவங்க எல்லாம் பிளீஸ் அங்க பாருங்க பாருங்க மறைக்கிறீங்க பிரபு அப்புறம் எடுக்கலாம் அங்க போயிருங்க பழனிசாமி இந்த கூட்டம் கூட்டணும்னா குறைஞ்சது ஒரு கோடி ரூபாய் செலவு செய்யணும் இல்லையா ஐநூறு ஆயிரம் பிரியாணி என்ன வேற இத்தியாதான் வாங்கி கொடுத்தாலும் வெளில அவங்க பேசுறவங்க பார்த்தா சேரண்டர் தான் பேசிட்டு இருக்காங்க உண்மையா இல்லையா கொள்ளை அடித்த படம் அது மக்கள் படம் மக்கள்கிட்ட போய் சேரணும் இப்ப ஒவ்வொரு தேர்தலையும் சேர்ந்துட்டு இருக்கிற ஒரே காரணத்தினால ஓடி கொள்ளையடித்த படம் இருக்கின்ற ஒரே காரணத்தினால இருக்காங்க விநாசகாலை விபரீத புத்தி கெடுவான் கேடு நினைப்பான் என்பதற்கு ஏற்ப அவர்கள் தங்களின் தவறுக்கு வினை விதைத்தவன் வினை அறுப்பான் மாதிரி அவர்கள் தின்றவன் தன்னை உரித்தாக வேண்டும் என்பது போல அவர்கள் அதற்கான தண்டனையை தமிழ்நாட்டு மக்கள் வழங்க காத்திருக்கிறார்கள் பாவம் கொஞ்சம் பேரு புரட்சி தலைவர் கண்ட வெற்றி சின்னம் அம்மா கட்டிக்காத்த வெற்றி சின்னம் வெட்டையில் இருக்கேன்னு அங்க ஒட்டிக்கிட்டு இருக்கிற அப்பாவி தொண்டர்களும் புரிய பழனிசாமி கட்சியை கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார் என்பதை புரிய தொடங்கிட்டாங்க தமிழ்நாடு முழுவதும் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட இயக்கமாக இருந்த புரட்சி தலைவர் இயக்கம் இன்றைக்கு ஒரு வட்டார கட்சியாக நாலு பேர் அங்க ஆட்சி செய்கிற கோல வச்சுக்கிற கட்சியா இருக்கு நம்ம கட்சியில் பாருங்க சென்னையில் பார்த்தா செந்தமிழன் கரிகாலன் மண்டல பொறுப்பாளர்கள் எல்லா சமுதாயத்தையும் சேர்ந்தவர்கள் மதத்தைச் சேர்ந்தவர் மாவட்ட செயலாளர்கள் அப்படியே கொஞ்சம் அந்த வேலூர்ல நமது பதினெட்டு எம்எல்ஏல ஒருத்தர் பார்த்திபன் அவர் அம்மா காலத்தில் அவர் இளைஞராக இருந்தாலும் மாவட்ட சேலம் இருந்தவர் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் அவர் மண்டல பொறுப்பாளர் அங்க ஒரு பதினஞ்சு தொகுதிக்கு இருபது தொகுதிக்கு அப்படியே இந்த செந்தமிலன் விழுப்புரம் வரைக்கும் அந்த பக்கம் போனீங்கன்னா நமது பதினெட்டு எம்எல்ஏல ஒருத்தராகிய மூத்த நிர்வாகி ரங்கசாமி என்ன அவர் திருச்சி பக்கம் போனீங்கன்னா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் தொட்டிய ராஜசேகரன் அண்ணன் போனீங்கன்னா கரூரில் தங்கவேலு கொங்கு மண்டலத்தில் நமது ஆற்றல் மிகு முன்னாள் அமைச்சர் அண்ணன் சண்முகவேல் துணை பொதுச் செயலாளர் சேலத்தில் நமது சேலம் சிங்கம் வீரபாண்டியார் அந்த தர்மபுரியில தலைமையிலச் செயலாளர் டி கே ஆர் நீங்க மதுரைக்கு வந்தா காளிமுத்து அண்ணன் பெற்று அன்பு மகன் அமைதி அன்புக்கு சொந்தக்காரர் டேவிட் அண்ணாதுரை இதுக்கு முன்னாடி இருந்தாலும் பெரிய ரச்சையா இருந்துச்சு கடவுளா அதெல்லாம் அனுப்பிவிட்டு இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டேவிட் அண்ணாதுரை தென் மாவட்டங்கள்ல நம்ம கழைத்தாறு ஒன்றிய பெருந்தலைவர் எனது நண்பர் மாணிக்க ராஜா எல்லா சமுதாயத்தை சேர்ந்ததான் இருக்காங்க டேவிட் நம்ம சமுதாயம் முனியசாமி என்னன்னு நானும் ஒரே சமுதாயம் நம்ம முருகனு நானும் ஒரே சமுதாயம் பொறப்புல பொறுத்தா நம்ம என்ன பண்ண முடியும் இப்ப ரவிக் இருக்காரு அவரை சிறு கட்சியுடைய சிறுபான்மை பிரிவு செயலாளர் நியமிச்சிருக்கோம் இந்த சகோதரி ஜெசிமா பான் இருக்காங்க ஐடி விங் செயலாளர் பொறப்பால யாரும் எந்த மதத்திலேயே ஜாதியிலே பிறக்கிறோம் அம்மாவுடைய தொண்டர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழி வந்தவர்கள் நம்ம ஜாதி இருக்கா மதம் இருக்கா நம்ம யாரோடவனாலும் கூட்டணி கூட்டணிப்போம் தெரியும் தேர்தலுக்காக நமது கட்சி வெற்றி பெற வேண்டும் அரசியலுக்காக தான் கூட்டணி இந்த இஸ்லாமிய பெரியவர் வந்து இன்னைக்கு நான் அவருக்கு சால்வ போடுறேன் போட்டு வந்தார் ஏன்னா போற பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைக்க முடியவில்லை பாராளுமன்ற தேர்தலில் பிரதமர் யார் என்று சொல்ல முடியாத காரணத்தினால நான் வெற்றி பெற முடியவில்லை என்று அவர்களுக்கு தெரியும் அதுதான் அன்னைக்கு மேடையில் நமது துருக்கி என்னைக்கு அழக சொன்னார் இது ஜாதி மதத்திற்குள்ள அப்பாற்பட்ட இயக்கம் அந்தந்த பகுதியிலே செல்வாக்காக உள்ளவர்கள் கட்சியில் அண்ணன் முனியசாமியோ சகோதரர் முருகனோ என்ன ஆம்போம் சொந்தக்காரன் போட்டு வச்சிருக்கா எல்லாம் அம்மா காலத்திலேயே மாவட்ட செயலா இருந்தவங்க அம்மா காலத்திலேயே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவங்க அந்தந்த எல்லாம் சேர்ந்து இவங்க டெல்டாவிலையும் தென் மண்டலத்திலயும் தான் சொல்றாங்க அப்படி கிடையாது டெல்டாவிலயும் தென் மாவட்டங்களையும் நமக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது அதுதான் உண்மை மற்ற பகுதியை விட எல்லா பகுதிகளிலும் எழுபத்தி அஞ்சு வயசு கட்சி பல ஆண்டு ஆட்சி செய்த திமுகவிற்கு இணையாக ஐம்பது ஆண்டு கால பழனிசாமியோட அந்த கம்பெனிக்கு இணையாக இன்றைக்கு ஏழு ஆண்டுகளிலே ஆலமரம் போல் விட்டு வேறு விட்டு இந்த இயக்கம் படர்ந்து வந்து கொண்டிருக்கிறது கிளைக்கழகம் இல்லாத கிராமமே கிடையாது கட்டமைப்பு இல்லாத ஊரே இல்லை என்கிற அளவிற்கு இந்த இயக்கம் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்த இயக்கம் இன்றைக்கு வேர் விட்டு விழுது விட்டு ஆலமரமாய் வளர்ந்து வருகிறது வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் உறுதியாக நாம் கூட்டணி அமைப்போம் கூட்டணி அமைத்து போட்டியிடுவோம் உலகத்தில் கேட்பாங்க கூட்டணி எந்த கட்சியோட அதெல்லாம் கொஞ்ச நாள்ல சொல்றேன் அப்படியே கூட்டணி இல்லைனாலும் தனியாணிக்க பயப்படுவோம் அம்மாவுடைய போய் மண்டிட்டு கையேந்திர பழக்கம் நம்மளுக்கு கிடையாது நம்மளுடைய அருமை தெரிந்தவர்கள் நம்மோடு வந்தால் நாம் அவர்களோடு கை கொடுக்கின்ற வீரமரபை சேர்ந்தவர்கள் வீரமும் வேணும் என்பது உண்மை அதுக்காக காலை பிடிக்க முடியுமா பெருவ தெரியுதா யாராவது காலை பிடிக்க முடியுமா யாராவது காலை பிடிக்க முடியுமா போய் நம்ம இந்த இயக்கம் யாரை நம்பி தொடங்கப்பட்ட இயக்கம் இங்கிருந்து ஓடுற ஓடுகாலிகளையோ இல்ல பதவியை விட்டு போறவங்களையோ இல்ல எந்த இது வந்து இந்த இயக்கம் தோன்றியது இயற்கையாக தோன்றியது அம்மாவர்கள் மறைவுக்கு பிறகு அம்மாவின் கொள்கைகளையும் லட்சியங்களையும் தொடர்ந்து அடுத்த நூற்றாண்டுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு துவங்க இயக்கம் அதனாலதான் தேர்தல் வெற்றி தொல்லை நம்மளை பாதிக்கிறதே இல்லை அந்த நேரத்தில் கொஞ்சம் சோந்து போடுவீங்க புயல் அடிச்சா ஒரு வாரம் கஷ்டப்படுற மாதிரி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சொந்த பணத்தில் செலவு செய்து கொண்டு இந்த இயக்கத்தை நடத்தினோம் இன்றைக்கு நிர்வாகிகள்லாம் இங்கே எவ்வளவு சிரித்த முகத்தோடு நமக்கு வருங்காலம் உண்டு உறுதியாக அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே அமைத்து விடுவோம் அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே உறுதியாக அம்மாவின் ஆட்சியை நாம் அமைக்க வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு இங்கே இந்த இயக்கத்திலே ராமநாதபுரம் மாவட்டத்திலே நிர்வாகிகளாக இருப்பவர்களும் செயல் இருப்பவர்களும் இங்கே கூடியிருக்கிறீர்கள் இன்னொன்று நம்ம யாரை ஏமாத்திட்டு யாரு காலையும் பிடிச்சி மண்டி போட்டு வந்து பதவி வாங்கிட்டு துரோகம் கிடையாது யாரையும் ஏமாத்துறதில்லை நாம் போகின்ற பாதை புரட்சி தலைவர் காட்டிய பாதை அம்மா அவர்கள் சென்ற பாதை அந்த பாதையிலே நேர்மையான பாதையிலே தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறது அம்மாவின் கனவுகளை நிறைவேற்றுவதற்காக ஏழை எளிய மக்களின் நல்வாழ்வுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் காரணம் இதன் கொடியில் இருப்பது வெற்றிக்கு பெயர் போன அம்மா அவர்கள் இந்த அம்மா அவர்களின் தொகுதியில ஆர்கே நகர் தொகுதியில அவருக்கு பிறகு அவர் மறைவுக்கு பிறகு வெற்றி பெற்ற சின்னம் குக்கர் சின்னம் இது உறுதியாக அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே அமைத்தே தீரும் என்பதை உறுதியாக நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கின்றேன் உள்ள நிர்வாகிகளுக்கு திறமையும் தகுதியும் இருக்கிறது என்ன நம்ம ஆட்சி இருந்தப்ப கொள்ளையடிக்காத நல்ல கூட்டம் தான் இங்க சேர்ந்திருக்கு ஒருவேளை கஷ்டமா இருக்கும் ஆனா அப்பலுக்கு இல்லாத இந்த கூட்டம் வெற்றி பெறுகின்ற பொழுது தமிழ்நாட்டில் புரட்சி தலைவர் தந்த பொற்கால ஆட்சியை கொடுக்க முடியும் கிட்டத்தட்ட அட்டை வீட்டு கோடி கோடியா சுருட்டிட்டு ஐயாயிரம் கோடி இரண்டாயிரம் கோடி சுட்டுன்னு வந்திருக்காரா இல்ல முனிசாமி என்ன வந்திருக்காரா இல்ல நம்ம முருகன் வந்திருக்காரா இல்ல அப்படி இருந்து அவங்க அண்ணா திமுக தங்கி இருப்பாங்க இல்ல அதனாலதான் சொல்ற நாம் செல்கின்ற பாதை நேர்மையான பாதை நமது வெற்றி வேண்டுமென்றாலும் தள்ளி போகலாம் ஆனால் யாராலையும் அதை தடுத்து விட முடியாது தேர்தல் வெற்றி தோல்வி எல்லாம் இந்த டிடிவி தினகரனையும் சரி உங்களையும் சரி நிச்சயம் உறுதியாக பாதிக்காது அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு நாமெல்லாம் எல்லாம் வைரம் பாய்ந்த மனிதர்களாக வளர்ந்து வந்திருக்கிறோம் நமது ஒரே இலக்கு எப்படி அர்ஜுனனுக்கு மாங்கனி இலக்கோ அதுபோல அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டில் உருவாக்கிய தீர்வோம் என்பதுதான் இலக்கு முன்னாடி பேசின டேவிடோ கரிகாலனோ சொன்னாங்க எனக்கு நாவல்ல இருபத்தி ஒண்ணுல நமது அருமை தெரியாம ஆட்சி பொறுப்பை இறந்திருக்காங்க நம்மால திமுக ஆட்சிக்கு கூடாது என்பதற்காக ஒரு சில நலம் விரும்பிகள் நல்ல உள்ளங்கள் கேட்டுக்கொண்டதுனால நம்ம கூட்டணிக்கு தயாரானோம் ஆனா சுயநலமும் பழவி வரியும் துரோகமும் தவிர வேறு எதுவும் தெரியாத சில பேர் நமக்கு தப்பு செய்திருந்தாலும் பயனையிட்டு நம்மளோட சேரல நல்ல வேலையாக நாம் பிழைத்துக் கொண்டோம் நாம் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறாமல் இருந்திருக்கலாம் ஆனால் இன்னைக்கு இயக்கம் தன்மானத்தோடு இருந்து நிற்கிறது தமிழ்நாடு முழுவதும் பெருநடை போடுகிறது இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தந்தால் உறுதியாக நாம் வெற்றி பெற முடியும் காரணம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருப்பது மக்கள் விரோத ஆட்சி தேர்தல் நேரத்தில் சொன்ன எல்லாம் நிறைவேற்றாம அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு கோபத்திலே இருக்கிறார்கள் எப்படி இருபத்தி ஒன்று தேர்தல் தேர்தல் நேரத்தில் பழனிசாமி மேல அந்த ஊழலாட்சி மேல எப்படி மக்கள் வெகுந்தெழுந்து கோபத்துடன் திமுக திரும்பி இருக்குன்னு வாக்களித்தார்கள் ஆனால் திமுக திரும்பவே மாட்டோம் என்பதை மூன்றாண்டுகளாக இந்த மூன்று ஆண்டுகளாக நிரூபித்து வருகிறார்கள் ஏன்னா அவங்களுக்கு நல்லதெல்லாம் பண்ண தெரியாது அது ஒரு குடும்பத்துக்கான ஆட்சி பலனிச்சாவே ஒரு கம்பெனி ஆட்சி மாதிரி ஒரு பத்து பேருக்காக நடத்தினாரு ஸ்டாலின் அவங்க தாத்தா ஒரு குடும்பத்திற்காக இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் விவசாயிகளாக இருக்கட்டும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நெசவாளர்கள் வியாபாரிகள் இளைஞர்கள் மாணவர்கள் பெண்கள் ஆண்கள் தொழில் சிறு

இன்னைக்கு இப்போ ஒரு கோடி பேர்கிட்ட கேள்வி வாங்கி வீட்டில் கூட வச்சுக்கிறாங்க உங்களால முடியாது தெரிஞ்சு எதுக்கு ஒரு கையெழுத்துல மாத்திர வந்துருங்க பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி பழனிசாமி ஆட்சியில் இருந்த கோபத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திட்டாங்க அன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களும் அம்பா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் மாற்று சக்தி என்பதை உணராமல் திமுக தெரிந்து இருக்கின்ற வாக்களித்த தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் உணர தொடங்கிவிட்டார்கள் ஆண்ட கட்சிக்கும் ஆழ்கின்ற கட்சிக்கும் மாற்று சக்தி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் என்பதை ஏதோ உங்கள்ட கைத்தட்டு பெறணுங்கிறதுக்காக சொல்லல உங்களுக்கே தெரியும் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் நம்மை பற்றி யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள் அதை இந்த பாராளுமன்ற தேர்தலிலே வாக்குகளாக மாற்ற வேண்டிய கடமை உங்களிடம் இருக்கிறது இப்பொழுதிலிருந்தே நீங்கள் தேர்தல் பணியாற்ற வேண்டும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியிலே அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் போட்டியிட்டாலும் சரி கூட்டணி கட்சியைச் சேர்ந்த வேட்பாளர் போட்டியிட்டாலும் சரி அதில் நாம் வெற்றி பெற்றே தீர வேண்டும் அதற்காக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் சிறப்பாக பணியாற்றினார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தி எனக்கு வந்து சேர வேண்டும் என்று மீண்டும் உங்களை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு ஏற்கனவே பூத் கமிட்டியில ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்திருப்பீங்கிற செய்தி எனக்கு பல தொகுதியில் வந்துட்டு இருக்கு நான்கு தொகுதியிலும் நூறு சதவீதம் பூத்துக்கு ரெண்டு பேரை சரி பண்ணிட்டு எப்பொழுது பத்து பேரை நீங்க நிர்வாகிகளை நியமனம் செய்து தேர்தல் பணியில அல்லந்த பகுதியில் அவங்க வசிக்கிற தெருவில் உங்கள் பணியில இறங்கணும் கூட்டணியெல்லாம் தலைமை கழக நிர்வாகிகள் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் நீங்கள் தேர்தலுக்கு தயாராகுங்கள் என்று மீண்டும் மீண்டும் உங்களை கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்களை வருகின்ற பத்தொன்பதாம் தேதி இங்கே திருமண நிகழ்ச்சியிலே பரமக்குடியில் சந்திப்பேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்